என்ன பண்ண போகிற இப்போ காலையில்?
யாரு?
இப்போ தான் ஆச்சு.
உப்புமா.
உப்புமாவா?
ஆ.
காலையிலே உப்புமாவா?
ஏன் இல்லைன்னா அப்படியே 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் சாப்பிட்டு வளருவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது இட்லியை வச்சு. இல்லை, உங்கள் அம்மா வந்திருக்கலப்பா, ஏதாவது நல்லது போலது செய்ப்பா.
ஒழுங்கா இருந்துக்க பேசாம. அது மத்தியானத்துக்கு, அது காலைல பசி தாங்காது.
ஒரே நாளில் பற்றி விடணுங்கிறக்காகவே உப்புமா ரெடி பண்ணுறியா?
ஆஹா, காலையில அதுக்கு பசி தாங்காதுல்ல.
ஆ
நம்மள மாதிரி 1 மணிக்கு வரைக்கும் சாப்பிடாம இருக்காதுல்ல.
சரி.
அது காலையில ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கோ.
ம்.
உப்புமா கிண்டி கொடுப்போம், சாப்பிடட்டும்.
காலையிலே அவங்க அம்மா வந்துருச்சு, உப்புமா கிண்ட போகிறாங்களாம். ம் சரி, உப்புமாவை கிண்டி அம்மாவுக்கு ஏதாவது நல்லது.
எங்க அம்மா வந்தது எனக்கு சந்தோஷமா இல்லையா? எப்ப எங்க எங்கன பூகம்பம் வெடிக்க போகுது என்ன பயமா இருக்கு.
இல்லை, அதை விடு, புளியை கொண்டு வரலாமா அங்கேருந்து வரும்போது? ஆ, புளியை கொண்டு வந்தால் உறவு புளிச்சு போயிரும்ப்பா. ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் பெத்த பிள்ளைய பார்க்க போகும்போது புளியோ பாவக்காவோ எண்ணெயோ, நீ சொல்கிறீல ஒரு நாள் எண்ணெய் வாங்கிட்டு போய் நீ காய்ச்சுற எண்ணெயை கொண்டு போய் அங்கே சுமிட்ட கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு என்ன சொன்ன நீ?
அதான் நீ நான் சொல்றேன்.
அதெல்லாம் கொண்டு போகக்கூடாது, எண்ணெய் கொடுத்தா உறவு முறிஞ்சு போயிரும்னு சொன்னீல. இப்போ ஏற்கனவே உங்களுக்குள்ளே என்ன அப்படியே உறவு ரொம்ப ஒட்டிக்கிட்டு இருக்கா நான் கேட்குறேன். ஆ, இல்லை காலையில் வந்த உடனே வம்புழுக்க ஆரம்பிச்சிருச்சு உங்கள் அம்மா. வந்த உடனே ஆரம்பிச்சிருச்சு பஞ்சாயத்தை.
நீங்க என்ன இப்படித்தான் பேசுவீங்களா? புளிய கொடுத்துட்டீங்க, நீ முடிஞ்சு போயிரும், மண்டையை உடச்சுக்குவீங்க அப்படின்னா சும்மா இருக்குமா அது? அது ஏற்கனவே நான் பார்க்க வரலன்னு கண்டிப்பா காலையில சொல்லிருக்கு.
உள்ளதை தானே சொன்னேன். இல்லை நான் கேட்குறேன், புலி வந்து ஒரு வீட்டுக்கு வரும்போது கொண்டு வரக்கூடாது, உறவு முறிஞ்சு போயிரும்னு சொல்லி பழமொழியே இருக்குது, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. புளியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு காலையிலே இங்கே இருங்க, அங்கே அந்த இலுப்பூரில் இருக்கிற புளிய மரத்தில் உள்ள புளி பூரா கீழே செதறி கிடக்கும்ல, மரத்தில் புளிய மரத்தில் உதிர்ற புளி, அதை பூரா கொட்டையை உடச்சி மக ஒரு பக்கம் கொட்டையை உடைக்குது, ஆத்தா ஒரு பக்கம் புளியங்கொட்டை கொட்டையை உடைக்குது. காலையிலே இதுதான் அதுகளுக்கு வேலையா? சரி, ஏதோ ஒன்று உங்கள் அம்மா வந்துருச்சுல, நீ உங்கள் அம்மாவை பார்த்துட்டு நீ வீட்டில் இரு, அதுக்கு ஏதாவது நல்லது போலது வேணுன்னா சொல்லு, மீனோ கறியோ எடுத்துகிட்டு வந்து தர்றேன், எப்பயும் வழக்கம் போல் திம்பிங்கல்ல தின்னுங்க. நான் பாட்டுக்கு போய் சுமி கூட போய் இன்றைக்கி ஒரு நாளைக்கு அங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் காலையிலே வம்புழுக்கிறான். ஏன் ஒரு நாளைக்கு எங்கள் அம்மா இருக்காங்கல்ல, கூட இருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், ஏன் நீயும் பொம்பளை உங்கள் அம்மாவும் பொம்பளை தானே, ரெண்டு பேரும் நீங்கள் வேலை பார்க்க வேண்டியது தானே வீட்டில், நான் இருந்து என்ன பண்ண போகிறேன்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட நான் நிம்மதியாக இருக்கக்கூடாதா?
ஏன் ஒரு வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் வாரம் சரி, ஏன் அங்கேயே இருந்துக்க, எதுக்கு இங்க வர்ற?
ஏன் இப்போ என்ன நேற்று யதார்த்தமாக போனேன் வீட்டில் கோயில் திருவிழா.
யதார்த்தமாவா நீ போன? போய் கண்ணாடி வாங்கி கொடுத்தேன்னு சொல்லு. நீ பெரிய காரியக்கார வெங்காயம் தான் என்ன? அப்படியே நாராயணி நாராயணி.
ஏப்பா நீ தங்கத்திலேயே செயின் வாங்கி போட்டுக்கிற 7 பவுன் 8 பவுனுன்னு சொல்லி ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்ததில் என்ன வந்துருச்சு?
ம். எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு தானே வந்து அதுக்கப்புறம் எனக்கு செஞ்ச.
எல்லாம் எழுதி வச்சா அதுக்காக நான் குடும்ப தலைவன் இல்லையா?
அப்புறம் என்ன? தலைவன் தான் கூட்டிட்டு வந்தில, என்னைய முதல்ல பாரு, அப்புறம் நீ குடும்ப தலைவனா இல்ல தருதலையானங்கிறத நான் சொல்றேன்.
வீட்டு உன்னைய பார்க்காமையா இருக்கும், டெய்லி தான் உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
7 பவுனு 7 பவுனுன்னு தான் உன் வாயில விழுந்து விழுந்து விழுந்து.
உன்னைய பார்த்து பார்த்தே போரடிச்சு போச்சு.
இல்ல இல்ல, 7 பவுன் வாங்கி வாங்கி தான் சொல்லி அடகு வச்சேன். வாங்கி ஒரு மாசம் கூட அந்த செயினை போடல.
யார் உன்னைய போட வேணாண்டா, நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும், நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும், என்னைய சொல்லக்கூடாது.
வாயை வச்சு
யார் வாயை வச்சுக்கிட்டு யார் சும்மா இருக்கணும் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம நான் என்னமோ வந்துக்கிட்டு ஏதோ பேசிட்டு நீ பண்ண வேலைக்கு கூத்துக்கு தான் போச்சு அடகுக்கு. ஏன் ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்தாதான் இப்போ என்னப்பா?
வாய்தா போகணும், ஞாபகம்
இப்போ இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டாங்களா? ஏன் வாயை மூடிட்டு சும்மாவே இருக்க மாட்டேங்கிற? ஆ, மெண்டல் மாதிரி ஏதாவது இதுக்கு தான் சொல்கிறது, வாயால் வண்ணம் குலையாதன்னு சொல்லி. ஆளும் மண்டைகளையும் பாரு. சொல்லு, இப்போ என்ன பண்ண? நான் கிளம்பி அங்கே போவா?
மூடிக்கிட்டு இரு.
நான் போய் அவங்களுக்கும் குழம்புக்கு ஏதாவது வாங்கி கேட்டாங்க.
சோறாக்கணும், குழம்பு வைக்கணும்.
காலையிலே ஃபோன் வந்துருச்சு அங்கேருந்து. போய் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு,
போனா அப்படியே போய் இருந்துங்க, இங்க வராத.
அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
வரவே இருந்துக்க.
போகிறேன், அங்கேயே போய் இருந்துக்கிறேன்னு தான் சொல்கிறேன். எனக்கும் அங்கே போய் இருக்கிறதுக்கு தான் ஆசை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, வீட்டில் வந்து மையன் இருப்பேன், என் பேரன் இருப்பேன், பிள்ளைங்க இருப்பாங்க. எல்லோரும் கூடயும் போய் கொஞ்சம் நேரம் வந்து ஏதோ அவங்களுக்கும் ஏதோ நல்லது போல் அதை வாங்கி கொடுத்துட்டு, நானே என் கையால் சமைச்சு கொடுத்துட்டு, சாயங்காலமாக லைவ் ஒரு 6 மணி லைவை முடிச்சுட்டு ஒரு 7 மணிக்கு மேலே கிளம்பி 8 மணிக்கு வர்றேன். தினம் இங்கே தானே இருக்கேன். வாரத்தில் சுமி சொன்ன மாதிரி 24 மணி நேரமும் இங்கே தான் இருக்கேன். 1 மணி நேரம் தான் அங்கே போகிறேன். போயிட்டு வந்தவொடனே சக்காத்தை கூட்டிடுற நீ. இன்றைக்கி தான் உங்கள் அம்மா வந்திருக்கல, உன் தொல்லையே தாங்க முடியாது. 2 பேரும் சேர்ந்து என்னையை போட்டு மாரடிக்கவா உங்கள் கூட?
வாயை மூடிக்கிட்டு பேசாம இருக்கிறா பரவாயில்ல. அதுக்கு வந்து மகளை குறை சொன்னா பிடிக்காதுன்னு தெரியும். நீ காலையிலே புளிய கொண்டு வந்தோடனே புளிய கொண்டு வந்துட்டீங்களா, இனி உறவு முறிஞ்சு போயிடும். இதோட மட்டையை புடச்சு மாவுளுக்கு வச்சுக்குவீங்கன்னா கோவம் வராதா?
புலி யார் கொண்டு வர சொன்னா?
அது ஏற்கனவே பெத்த புள்ளைய பார்க்கல பார்க்க வரலன்னு அது கோவமா வந்துருக்குது. அங்கிருந்து காலையில வரும்போது தெரியல.
சரி, நீ தான் ஒரு 2 நாள் கழித்து வரேன்டில, அதுக்குள்ளே அங்கேருந்து ஏறி அடிச்சுக்கிட்டு வரணுமா?
டெய்லி அதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நேற்று நைட்டு தான் நான் சொன்னேன், எப்பா ஊருக்கு போனோம்னா சம்பளம் வாங்கிட்டு போப்பான்னு சொன்னியா?
ஆமாம் ஆமாம்.
நான் சொன்னேன் எப்பா வர்றேன் வர்றேன்னு இருக்கு, சொல்ல முடியாப்பா, வந்தா வந்துரு. நேற்று நைட்டு தானே பேசிட்டு படுத்தோம். நான் வந்துருச்சா காலையில? எனக்கு தெரியாதா?
எத்தனை மணிக்கு தான் எந்திரிக்கும்? காலைல 4 மணிக்கு எந்திரிச்சு 7 மணிக்கெல்லாம் அங்கே வந்துருச்சுங்க காலங்காத்தால.
அது 4 மணிக்கே எந்திரிச்சிரும். அந்த வாசல் சொல்லுதுல்ல, வாசல் போய் டீ குடிக்க போயிடும்.
ஆ
டீ குடிச்சிட்டு அதோட கிளம்புறதா. எனக்கு தெரிஞ்சு 5 மணிக்கெல்லாம் பஸ் ஏறி இருக்கு.
சரி, நீ உங்கள் அம்மாவை பார்த்துக்க, நான் கிளம்புறேன்.
ஏறி 8 மணிக்கெல்லாம்
நான் போய் சுமி கூட போய் இன்றைக்கி ஒரு நாள் பூரா இருந்துட்டு சந்தோஷமாக இன்றைக்கி லைவ் போட்டுட்டு 4-5 ஷார்ட்ஸு ரீல்ஸ் எடுக்க போகிறேன்.
அப்படியே போய்க்க, இங்க வராத.
ஓகேவா? நல்லா 2 பேரும் ஜோடி பாட்டு நிறையா எனக்கு வாட்ஸ்அப்பில் சுமி அனுப்பி விட்ருக்காங்க. அந்த பாட்டை பூரா அப்படியே கலெக்ஷனாக போட்டு அப்படியே பூராத்தையும் ஷார்ட்ஸாக என்னுடைய ஐடியிலையும் போட போகிறேன்.
அப்படியே வராத, அங்கேயே இருந்துக்கன்ட்டேன்.
இனி யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. என் சேனலில், என் இன்ஸ்டாகிராம் ஐடியிலையும் என்னுடைய யூடியூப்லையும் இந்த வீடியோக்களை பூரா நான் போஸ்ட் பண்ணுறேன். சரியா? உனக்கு வேணும்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே, வர சொல்லிக்க.
வேற
பாலா வர சொல்லி கூட நீ வீடியோ போடு.
விளக்கமா பிஞ்சு போயிடும் உனக்கு. பாலா போலான்னு.
எதுக்கு? ஏ இல்லைன்னா நீங்கள் அப்படியே பேசாமல் தான் இருக்கீங்க.
நீ 5 வருஷமா அப்படியே வச்சு வச்சு விரிப்பேன், அடுத்த வந்து அதில் படுப்பேன். மூடிக்கிட்டு போ.
நான் சொல்கிறத கேளு.
உன்ன மாதிரிலாம் மானம் கெட்டு போய் எவனும் இருக்க மாட்டாங்க. வேலை பாரு.
விடிய விடிய உட்காந்துக்கிட்டு தான் நீங்கள் தான் அப்படியே கொஞ்சி குழாவி காதல் லீலைகள் தான் புரியுறீங்களே, அப்புறம் என்ன?
காதலில்
ஆ இந்தாப்பா திலீப்பா, உங்கள் அப்பா பேசுகிறாருப்பா, பேசுப்பா, கோகுலா இங்கே வா அப்படின்னு சொல்லி நேற்று பூரா அளந்த கதை.
உங்க அப்பேன்னு சொல்லாம அடுத்த வீட்டுக்காரன் பேசுறேன். எந்தடா நான் கொடுக்க முடியும்? அவன் பிள்ளை மேல பாசமா இருக்கேன், அவன் பேசுறேன்.
ஆ அதே மாதிரி தான் நானும் என் பிள்ளைய மேலே பாசமாக இருக்கேன், கிளம்புறேன்.
நான் கேட்கறேன், நான் சிரிச்சு பேசி பாத்தியா? இல்ல அவனுக்கு ஏதாவது கொடுத்து பாத்தியா? இல்ல அவன் ஏதாவது என்கிட்ட கேட்டு பாத்தியா?
ஏன் முன்னால் நீ சிரித்து பேசுறது இல்லை, ஆனால் நான் அங்கிட்டு போனதுக்கப்புறம் நீ எப்படி எப்படிலாம் பேசுவ.
இந்த நான் போனே தர்றேன் வச்சுக்க, எனக்கு வேற நம்பர் வாங்கி கொடு.
நீ ஏற்கனவே அஸ்கி வாய்ஸில் பேசினவ தானே,
ஏ நான் என்ன சொல்றேன், அஸ்கி வாய்ஸ்ல பேசுறேன்னா உங்க நல்லா வாயில வந்துடும் எனக்கு.
அப்புறம்
போனை தர்றேன் வச்சுக்க, அவன் கூப்பிடுறியான்னு நீயே பேசிக்க. நம்பரே எனக்கு மாத்தி கொடு, நீ ஏன் கவலைப்படுற?
சரி, அவன் ஒரு நம்பரில் வந்தால் பரவாயில்லையே, செல்லை தொலைச்சி விட்டு ஊர்பட்ட நம்பர்ல வர்றேன்.
சரி, என் நம்பர் பழைய நம்பர் தெரிஞ்சனால தானே வர்றியா? நீ நம்பரே புது நம்பர் மாத்தி கொடு.
ஆ,
எனக்கு அப்படி ஒண்ணு நம்பரை வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு ஒன்றும் ஒரு நாளைக்கு 100 புருஷன் கூப்பிடுற, கவலைப்படுறதுக்கு. எடுத்துட்டு போ.
புது நம்பர் வாங்கி கொடுத்தா உன் நம்பர் புது நம்பரு, அவன் நம்பர் ஏற்கனவே கூப்பிட்ட நம்பர் தானே, நீ கூப்பிட மாட்டியா அவனை? நான் கேட்குறேன். ஆ, இல்லை காலையில்.
போனே வேணாம், எடுத்துக்கிட்டு போடா. எனக்கு போனே வேணாம்.
சரி, நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி எனக்கு நேரம் சரியில்லை, ஞாயிற்றுக்கிழமை சண்டேனாலே என் மண்டை உடையும்.
உனக்கு வாயே சரியில்லை. வாயை மூடிக்கிட்டு பேசாம இருந்தீன்னாவே உனக்கு நல்லா வாஸ்து சரியில்லை.
உனக்கு தான் வாயில் வாஸ்து சரியில்லை. நான் கிளம்புறேன் இப்போ. இன்றைக்கி ஒரு நாளைக்காவது அங்கே போய் நிம்மதியாக இருக்கிறேன், சரியா? உன் பெர்மிஷன் கேட்டு தான் போகணுங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. நானாக போகணும்னா போகலாம். மரியாதைக்காக உங்ககிட்ட கேட்குறேன், போகவா என்ன சொல்கிற?
மரியாதைக்கு நானும் சொல்றேன், மூடிக்கிட்டு இருன்னு சொல்லிட்டேன். நேற்று போயிட்டு இருந்தே அதோட நிப்பாட்டிக்கிட்டு இரு. அதுக்கு மேல போ இது பண்ணினா
நான் தான் சொல்லிட்டேன்ல, இந்த கோயில் திருவிழா அதனால் போனேன்ப்பா. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைப்பா, எல்லா பேருமே எதிர்பார்ப்போடு உட்காந்துருப்பாங்கல்ல. மத்தியானம் 1 மணிக்கு சுமியோட லைவ் போடுறேன்னு சொல்லி
மத்தியானம் 1 மணிக்கு நீ நான் சேர்த்து இங்கே லைவ் போடுறோம். உட்கார்.
நேற்றே வரும்போது சொல்லி தான் விட்ருக்காங்க.
1 மணிக்கு நீ நானும் லைவ் போடுறோம் என் ஐடியில.
1 மணிக்கு இங்கே போட முடியாது, அங்கே மல்லிகைப்பூ வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஒரு முழம் மல்லிகைப்பூ வேணுமா வீடியோ போடுறதுக்கு. ஏய், எதுக்கு கண்டதையும் தூக்கி எறிகிற எருவு மாடு? சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மல்லிகைப்பூன்னு தானே சொன்னேன். என்னம்மா மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் நான் என்ன பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமேன்னு சொல்லி ஏதாவது பாட்டு பாடிக்கிட்டு இருக்க போகிறேன்னா?
ஆனா நீ கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருப்ப. நீ என்ன நீ போய் புலங்குனியோ புலங்குனியோ யாருக்கு தெரியும்?
யார் இங்கே பாரு, நான் ஒரு ஆளுக்கு விசுவாசமாக இருந்தால் ஒரு ஆளுக்கு தான் விசுவாசமாக இருப்பேன், ரைட்டா? ஆனால் நீ அப்படி கிடையாது. நான் இங்கிட்ட திருச்செந்தூர் காரில் ஏறி போனவொடனே என்னைய பற்றி புரணி பேசினது தானே நீ.
இதெல்லாம் அப்படியே நீ அப்படியே தக்க தக்கன்னு வச்சிருக்க, உனக்கு புரணி பேசாம இருக்க. உள்ளத்தானா சொன்னேன்.
நான் கரெக்டாக இருக்கேன், என் கூட இருக்கிறவங்களும்.
நீ கரெக்டா நொட்டடா, ஒரே நொட்டா.
நான் சொல்கிறது நீ வந்து நான் கரெக்டாக இருக்கும்போது நீ என் கூட இருக்கிறவங்களும் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறதுல ஒரு தப்பும் கிடையாது.
கரெக்டா இருக்கிறவனு என்னைய மட்டும் நினைக்க கூடாது, நீயும் கரெக்டா இருக்கணும்.
எனக்கு விசுவாசமாக இருந்தான்னு சொல்கிறேன்.
விசுவாசம் இல்லாம எப்படி இருக்கான்?
அப்புறம் நான் அங்கே விசுவாசமாக இருக்கேன்னா இந்த உங்கள் அம்மா விசுவாசமாக இருக்குல்ல உனக்கு. வெங்காயம் வேற என்ன, ரவை எங்க
ரவை தான் வாங்கிட்டு வந்தது இருக்குதுல்ல ஒண்ணு.
என்ன இருக்குது அந்தவாறு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி அம்மா மக ராஜ்யந்தான். அமிர்தம்மாவை கையில் பிடிக்க முடியாது. ராவுத்தரே ராவுத்தரே பாலவனாய் வரப்போகிறேன் கிளம்புங்க. அப்படியே ஒரே அளவாக அளக்க போகுது. இப்போ காலையில் வந்துச்சே வாங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூப்பிட்றேனே, நல்லா இருக்கீங்களாங்கிறேனே, பதில் ஒரு வார்த்தையாக பேசுதா? மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்குது.
அதுக்கு கோபம், மகளை அம்மா கிட்ட அனுப்பி விடல அப்படின்னு.
என்ன கோவம்? என்ன மகளை அம்மா கிட்ட மகளை அவ்வளோ பத்திரமா பாதுகாத்துக்கிறேன்னு சொல்லி எனக்கெல்லாம் கோவில் கட்டி கும்பிடணும் உங்கள் ஆத்தாக்காரி.
நீ தாய் கணக்குலயே வச்சு பார்த்தாலும் பெத்த தாய்க்கு பிள்ளை பாசம் இருக்கத்தான் செய்யும்.
ஆ ம் சரி.
சரியா? பார்க்க வரலன்னா அதுக்கு வருத்தம். ஒரு 100 ரூபா போட்டு பஸ்லனாவது வரலாம்ல, ஏன் வரல இவ அப்படின்னு சொல்லி அதுக்கு.
ஏன் நீ தான் 1000 ரூபாய்க்கு டீசலை போட்டு இங்கேருந்து போகிறேன்டி இல்லை, ஏறி அடிச்சுக்கிட்டு போக வேண்டியதானே?
ஆமா, அதுதான் செவ்வாய்க்கிழமை வந்துச்சு. பார்த்தா திடீர்னு காலையிலே வந்து நிக்குது.
அதான் சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை எங்கேயும் புழக்கத்தை போட்டுருவார் போல் ராவுத்தர், மான் வேட்டை ஆடிடுவார் போல்.
படுத்திருக்கோம். இல்ல படுத்திருக்கோம், என் நினப்பு வந்திருக்கோம், இல்லைன்னு உடனே கிளம்பி வந்துருச்சேன்.
ஆ ஆ
கேளு, தாய்க்கு புள்ள எப்பவுமே பால் குடிக்கிற குழந்தைதான். முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ.
ஆ
நீ மட்டும் உங்க அம்மா நினைச்சு அம்மா அம்மா நீ ஏன் அம்மா இருக்கிறப்பெல்லாம் அந்த கிழவியை கண்டுக்கிறது இல்ல. இப்ப செத்ததுக்கு பின்னாடி எங்க அம்மா எங்க அம்மா போச்சு அப்படிதான் இருக்கிறப்ப எங்க அம்மா இருக்கிறது.
நான் பார்க்காம எங்கள் அம்மாவை நீயா பார்த்த?
ஆமா, ஒரு முறை நீ ஏன்
ஆ சோறு போடுறேன்னு சொல்லி சோறு போடுறேன்னு ஆத்தாள் மகளும் சேர்ந்து கோயிலில் போய் மண்ணை வாரி இறச்சி அந்த அம்மாவை வந்து பாடையில் ஏற்றுனதே நீங்கள் தானே? ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து தானே ஏற்றி விட்டீங்க.
எதுக்கு ஏத்துறான்?
மண்ணை வாரி தூத்துச்சுல பின்னால் உக்காந்துக்கிட்டு நல்லா எனக்கு அப்படியே ஆத்திரமாக வருது. மண்டையில் கல்லை தூக்கி போட்டுருவேன். என்ன குளவி கல்லை தூக்கி.
அம்மா அது விட்டு பேரனை மட்டும் கத்திய வச்சு அறுத்துருவான், தூக்குல மாட்டிடுவான்னு சொன்னா எங்க அம்மா கோவம் வராதா?
யார் அந்த அம்மா அப்படியே சொன்னவொன்னே அப்படியே செஞ்சிருச்சாக்கும்.
ஏன் எங்க அம்மா போய் கோயில போட்டா உங்க அம்மாவுக்கு அப்படியே பழிச்சிருச்சாக்கா?
உங்கள் அம்மா அதான் கோயிலில் போட்டு தான் மண்ணை வாரி தூத்திருச்சுல.
அதான் பழிச்சு போச்சா? எங்க அம்மா போட்டு பழிச்சு போச்சா?
மத்தியானம் வர்றேன்டி சரக்கை போட்டு வந்து உங்கள் ஆத்தாக்காரிக்கும் உனக்கு இருக்குது 7:30.
சரக்கு போட்டு வரியா? இல்ல இல்ல, நான் ஒரு ஆள் தான் மிதிப்பேன், எங்க அம்மா சேர்ந்து மிதிப்பா. ஜாக்கிரதையா இருந்துக்க.
அதான் நீயே இந்த மிதி மிதித்து பிதுக்கி தள்ளும்போது உங்கள் அம்மா என்ன மிதி ஏன் சாணி சந்தைக்கு போயிடும்.
எங்க அம்மா என்ன மிதி மிதிக்கான்? ஏன் உன் வயசுல எங்க அண்ணனெல்லாம் தூக்கி போட்டு என்ன நோக்க பறிச்சிருக்கு தெரியுமா? எங்க அம்மா ஆள் பார்க்க எப்படி இருக்குன்னு பாக்குறியா? அதெல்லாம் ஆடாத ஆட்டம்ல இன்னைக்கு அடங்கி உட்காந்துருக்கு.
அதான் ரெண்டும் ஆடி அது ஆடி உடங்கிருச்சு.
விளக்கமா தடுத்து சுத்தி சுத்தி பிரிச்சு விடும் கிடக்கு.
அதோடைய ஆட்டம் ஆடி உடங்கிருச்சு. இப்போ நீ வந்திருக்க, இப்போ ஆத்தாள் மகளும் ஒன்று கூட்டிட்டீங்க.
ஆமா கூடுவோம்.
இன்றைக்கி என் நிலமை என்ன ஆக போதுங்கிறது அதுக்கு தான் நான் போகிறேங்கிறேன்.
நீ போவே, நீ இருக்கணும்.
நான் இருக்கணும், நான் இருக்கிறேன், சரக்க போடுறேன், வந்து உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன்.
எங்க அம்மா ஆத்தாத்த பூரா இன்னைக்கு தீட்டணும். நீ வந்து
யார் தடுக்க வந்தாலும் சரிதான், அவங்களுக்கும் 4 ஏர் உழுகும், பார்த்துக்கங்க, அவ்வளோதான்.
இல்ல இல்ல, நீ புல்லா கூட அடிச்சிட்டு வா, பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்க.
புல்லாக அடிக்க மாட்டேன், புல்லே அடிச்சுட்டு வருவேன்.
எதுக்கு 108 போன் பண்ணி ஜாக்கிரதையா நிக்க சொல்லுறேன் ரோட்ல.
எதுக்கு நீ உனக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாடை, சரியா?
ஏன் மூடிட்டு போவாங்கடே காலங்காத்தால
பார்த்துக்கிட்டே இருங்க. காலங்காத்தால் போங்க, போய் எந்திரிச்சு போய் உப்புமா கிண்டுற வேலையை பாரு. உப்புமாவை சாப்பிட கூட நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்.
பழைய சோறு இருக்கு சாப்பிடு.
ஊடால தடுத்த தடுத்த அதுக்கப்புறம் இருக்குது.
அதுக்கு பழைய சோறு செய்வாங்கன்னா தடுத்தனாவா?
கிளம்புறேன். மத்தியானம் 1 மணி வரையும் அங்கே தான். ரைட்டா?
சரி, அப்புறம் என்ன இன்னும் ஓவரா பேசிக்கிட்டே இருக்கேன் என்ன?
மூடிக்கிட்டு போயிட்டே இரு. ஏய் வாயை மூடு, பேசாமல் போ. ரொம்ப போகக்கூடாது, போ, உள்ளே போ, உள்ளே போ, போ போ போ. அடுத்த கட்ட நடவடிக்கை நான் பார்க்குறேன். ஆள் மண்டையிலையும் பாரு, இந்த பச்சை நைட்டியை தூக்கி பெட்ரோல் ஊற்றி எரிக்கணும். ஆத்தாடி நைட்டி ஆள் அதை நடையும் பாரு, மெண்டலு மொகரக்கட்டையை பாரு. நண்பர்களே நான் சொல்லிட்டேன், தங்கச்சிகளே, 1 மணி லைவு சுமி வீட்டில் தான் நான் போடுவேன். எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க. இன்றைக்கி என்ன ஆனாலும் பரவாயில்ல, அடித்து தூள் கிளப்புறோம். பாய்.
என்னது என்னது ஒரு மணி லைவ் இங்க போடுற, நீ போடலன்னு வச்சுக்க, அப்படியே வைக்கிற வைப்புல அப்படியே ஒரு மணி லைவ் போய் அங்க போடுறேன்.
என்னது மத்தியானம்? ஆ ஏய் மண்டையை விடு, எதுக்கு தேவையில்லாமல் முடியெல்லாம் பிடிக்கக்கூடாது. இப்போ நான் பிடிச்சேன்னா அவ்வளோதான், வேறு மாதிரி ஆகி போயிடும்.
எங்க அம்மா வந்திருக்கு, இங்கே தான் நீ லைவ் போடணும் இப்ப.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. போ போ, கிளம்பு கிளம்பு. நண்பர்களே நான் வர்றேன், பார்த்துக்கிறலாம். இன்றைக்கி அங்கே ஆத்தா ஆத்தா பிள்ளையா இல்லை நானாங்கிறத பார்ப்போம். வைங்க.